அதை கண்டு அஞ்சாம இருக்கிறது வீரியம் தெரிவிக்கிறார்கள். அந்த சேனையினோட ஒரே ஒரு தான் ஒருவனாக புகுந்து கரதூஷணாதிக பதினாலாயிரம் பேரை ஒழித்தானே, அது போல போய் புகுந்து அதை ஒழிக்கக்கூடியதுக்கு என்னன்னு பேருனா சௌரியம் பேரு. அந்த மாதிரி சண்டை போய் யுத்தம் பண்ணக்கூடிய காலத்திலே தனக்கு எந்த விதமான பங்கமும் வராதும் எதிரிகளுக்கு பங்கத்தை ஏற்படுறானே அதுதான் பராக்கிரமம் பேரு. இப்போ இப்படிப்பட்ட இந்த வீரம் பொருந்தியவனாய் இருக்கிறான் ராமன் சொல்லக்கூடியதாக இருக்குது. ஒரு கேள்வி இந்த இடத்துல கேட்கிறார். முதல்ல சீல குணத்தை சொன்னாரே, குணவான் அப்படின்னு சொன்னார். அப்புறம் வீரியவான் கஹான்னு சொல்றாரு. இது எப்படி வந்து சரியா இருக்கும்? ஆனா குணவான்னா அப்படியே தாழ விடுறது. ஆனா எம்பெருமான் தாழ தன்னை தாழ விட்டுக் கொள்கிறான்னு கேட்ட உடனே என்ன ஆழ்வார்கள் போன்றவர்கள் என்ன பண்றா, அப்படியே மயங்கி போகிறார்கள். அவர்களெல்லாம் எழுந்துக்கணுமே, அதுக்காக வீரம் பொருந்தியவன் எங்கள் ராமன் தான் காட்டக்கூடியதா இருக்குதுன்னு தெரிவிக்கிறார்கள். ராமன் மகாவீரன்னு சொல்றதுக்கு என்ன பெரிய இது வேணுமா? மகாவீர வைபவம்னு பேர். வேதாந்த தேசிகன் ரகுவீர கத்தியம் சொல்றார், அது மகாவீர வைபவம்னு தெரிவிக்கிறார். ஆரம்பிக்கூடிய காலத்துல ஜெய ஜெய மகாவீரா, உனக்கு ஜெயம் ஏற்படும் ஜெயம் ஏற்படும் மகாவீர மகாவீரன்னே ஆரம்பிக்கிறார். அப்போ ஆழ்வார்கள் பல இடத்துல வந்து வீரன் வீரன் என்று சொல்லக்கூடியதாய் அவனை கொண்டாடுகிறார்கள். எப்படிப்பட்ட வீரன்? ராவணனுடைய ராமனுடைய வீரம்னா சத்ரோஹ பிரக்யாத வீரியஸ்ய ரஜனீயஸ்ய விக்ரமைஹி, சத்ருக்களாலே கொண்டாடப்படக்கூடிய வீரம் பொருந்தியவனாயிருக்கிறான். சத்ரோ பிரக்யாத வீரியஸ்ய விக்ரமஸ்ய ரஜனீயஸ்ய விக்ரமேன்னு யுத்த காண்டத்துல ராவணன் சொல்றான், எப்பேற்பட்ட வீரன் இவன் இந்த ராமன் சொல்லக்கூடியவன். சத்ருக்களாலே கொண்டாடப்படக்கூடிய வீரம் பொருந்தியவனாய் இருக்கக்கூடியவன் ராமன். அப்படிப்பட்ட வீரத்தை எந்த இடத்துல காமிச்சான்னு கேட்டான். அதாவது உக்ரமான யுத்த காண்டத்துல ஒரு சமயம் அவன மூல பலத்தை வதம் பண்றார் ராமன். ரொம்ப கோரமான யுத்தம் அன்னைக்கு நடக்குது. அப்படிப்பட்ட சமயத்துல வந்து வால்மீகி பகவான் சொல்றார், சின்னம் பின்னம் சரைர் தத்தம் பிரபக்னம் சஸ்திர பீடிதம் பலம் ராமேண ததிருஷு நராமம் சீக்கிர காரிணம். யுத்தத்துல என்ன பண்றானா ராமன் என்ன பண்றான், அந்த அரக்கர்களை தலைகள்லாம் அறுத்து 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 தள்ளிட்டே இருக்கான். அததான் எல்லாரும் பார்க்கிறார்கள். அதை பார்த்து கொண்டே கண்டார்களே ஒழிய அந்த அந்த தலையை, அந்த அசுரர்களுடைய அந்த அரக்கருடைய தலையெல்லாம் அறுகிறதை கண்டார், அருந்து போகிறதை கண்டார்களே தவிர ராமனை ராமனை யாருமே பார்க்கலன்னு ஒரு முதல்ல ஒரு ஸ்லோகம் எழுதினார் வால்மீகி. அதுக்கு மேல சொல்றார், ஏது ராம சகசிராணி ரணே பஷ்யந்தி ராட்சசா. அந்த அந்த யுத்த பூமியில யாரை பார்க்கறான்னா ஆயிரம் ராமர்களை பார்த்தார்கள். ஒரு அரக்கர்களை கூட பார்க்கலாம், ஆயிரம் ராமமூர்த்திகளை கண்டார்கள் சொல்கிறார். இன்னொரு ஸ்லோகம் எழுதுற பின்னாடியே அடுத்தது புனப்பஷ்யந்தி காகுத்சம் ஏகமேவ மகாகவே. திரும்பவும் பார்க்கிறார்கள், ஒரே ராமன் பார்த்தார்கள்.
மூணு விஷயம் சொல்றார் வால்மீகி பகவான் சொல்றார். அர அரக்கருடைய தலை அறுவர் தான் தெரிஞ்சாரு, ராமனை பார்க்கவே இல்லை. ஆயிரம் ராமனை பார்த்துறாங்க, ஒரே ஒரு ராமன். எவ்வளவு முன்னு முன்னுக்கு பின் முரணா இருக்கிறது இல்லையா? இத இந்த இடத்துல எப்படி நிர்வாகம் பண்ணணும்னா, நம்ம ஆச்சாரியர்கள் அதை எப்படி நிர்வாகம் பண்ணாங்கன்னா, திருவாய்மொழியை கொண்டு அதை நிர்வாகம் பண்றாங்க. ஒரு வரி இருவரோ எட்டாம் வந்து ஆறாவது பதிகம். ஒருவர் இருவரோர் மூவரென நின்று உருவு கறந்து உள்ளும் தோறும் தித்திப்பான். இந்த இந்த பாசுரத்தை எடுத்து காட்டுகிறார்கள். எப்படி இருக்கான்? ஒருவர் இருவரோர் மூவரென நின்று. இந்த பாசுரத்தை எப்படி அன்வயம் பண்ண முடியுமான்னா, இல்ல இல்ல பண்ண முடியாது. இதுக்கு மேல இன்னொரு ஒரு பாசுரம் இருக்கு. அதுக்குன்னு செருக்கடத்தென்ன திகைத்த அரக்கரை உருக்கட வாடி பொழிந்த ஒருவனே. அந்த அரக்கரெல்லாம் உருக்கடை வந்து தன்னுடைய அம்பினாலே பிரயோகம் பண்ணி கொண்டான்னு இதுக்கு முன்னாடி பாசம். அது எந்த இடத்துல தெரிஞ்சா தானே பண்ணணும், இது பண்ண முடியும். ஒருவர் இருவரோர் மூவரென நின்னான்னா அது எந்த இடத்துலன்னா அந்த அசுரர்களை கொன்ற காலத்திலே. பெரியவாச்சான் பிள்ளை தன்னுடைய வியாக்கியானத்துல காட்டுறார், ஒருவர் இருவரோ உருக்கடவாடி பொழிந்த ஒருவன் அப்படின்றத கீழோடைய அன்வயம் பண்ண வேணும். எப்படி இது பண்றான் அப்படியே அந்த வியாக்கியான பத்தியை படிச்சுட்டு சொல்றேன் அர்த்தத்தை. மூலபலம் சாம்படி அருளுகிற அன்னு முந்துர ஒருவனாய் தோன்றி சாரிகையில் வேகம் மிக மிக இருவரும் மூவருமாய் தோத்தி வேகம் மிக்கவாறே இந்திரிய சையோகத்துக்கு இடமில்லாதபடியால் ரூபகிரகணம் அரிதாகி உருக்கடவாடி பொழிந்த ஒருவன் அப்படின்னு அன்பையம் காட்டும். இந்த மூலபல வதம் பண்ணக்கூடிய காலத்துல எப்படி இருக்கான்? முதல்ல ஒத்தனா தெரிஞ்சான் ராமன். ஒருவர் இருவரோ ஒருவர் சாரிகை வேகம் யுத்தம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். என்ன இருவர் ஒருவர் இருவரோ ஒரு மூவர் நின்று ரெண்டு பேரா தெரியலாம், மூணு பேரா தெரியலாம், ஆயிரம் பேரா தெரியலாம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ரொம்ப வேகமா போச்சுன்னா கண்ணுக்கு அந்த இந்திரியத்தால அந்த கண்ணு சற்று இந்திரியத்தால பார்க்கவே முடியல, ராமனே தெரியல, அப்படி போயிடுதுன்றார். அப்படிப்பட்ட வந்து ராமனுடைய வீரியம் இருக்கிறது வந்து காட்டுகிறார். இப்போ அடுத்த விஷயம் என்ன தோணும் அப்படின்னா, வீரன் வீரன் ராமனை சொல்லிட்டீங்களே, ராவணனை கொல்றதுக்கு எவ்வளவு அவகாசம் எடுத்துட்டான் ராமன் ராமன் ராமன். அதனால அது ஒண்ணும் அவ்வளவு சுலபமா முடியலையே நீங்க சொல்றதை படி. ஆண்டாள் என்ன பண்றார்? அது வந்து கிள்ளிக்களை பொல்லாவரக்கனை புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை. ஒரு புல்லுல ஒரு பூச்சி புழு இருக்கு, அது என்ன பண்றான்? அப்படி கிள்ளி அப்படி தூக்கி போனான். ஆண்டாள் சொல்றது அப்படிதான் இருக்கு. கிள்ளி களைந்தானை ஒரு புல்ல பிடிக்க போடுற மாதிரி போட்டார். திருப்பனாழ்வார் பாடுறார், சதுரமாமதில் சூழ் இலங்கை இறைவன் தலை பத்து உதிரம் ஓட்டி, பத்து தலைகளுடைய உதிரம் ஓட்டினான் அப்படின்னு ரொம்ப அவலீலையா பண்ணான்னு சொல்றான். அப்போ அப்படித்தான் பண்ணானா அப்படின்னா அப்படித்தான் பண்ணா, அதுல ஐயம் ஒண்ணும் இல்லை.
ஆனால் கொஞ்சம் காலம் கழிச்சு தானே பண்ணான். அப்போ கொஞ்சம் அதுல தாமதம் ஏற்பட்டது. அப்போ அதனோட ராமனுடைய வீரியத்துல ஏதாவது குறை உண்டா அப்படின்னு கேட்டார். அப்படின்னா குறையெல்லாம் எதுவும் கிடையாது. அதனால அவன் காலத்தை தாமதித்தான் அப்படின்னா, ராவணன் எப்பா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே ராமனுக்கு உடன்பட்டு ஜீவிக்க வழியை தேடிட்டு வருவானோன்னு பார்த்திருந்தானே எம்பெருமான். அதனால்தான் கொஞ்சம் கால தாமதம் படுத்தினான். ஏன்னா ராவணனை காட்டிலும் பல மடங்கு வன்மை படைத்தவனாய் வலிமை படைத்தவனாய் இருந்தவன் வாலி. அப்படிப்பட்ட வாலி என்ன பண்ணா அனாயாசமா ஒரே பானத்தாலே முடித்தவர் ராமன். தெரிஞ்ச கதை தானே. திருவடியை வந்து அனுமான் என்ன பண்றான், தூது போகக்கூடிய காலத்திலே அவர் இடத்துல போய் இவரிடத்துல ராவணனிடத்தே சொல்றான், வயாவித்யாத பூர்வச்ச வாலி வானர புங்கவஹ ராமேண நிகத சங்கே சரணைகேன வானரசோ. ராவணா, உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன். வாலின்ற வானர் ராஜன் உனக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ராஜனை, இந்த வானர ராஜனை ஒரே அம்பாலே முடித்தவன் எங்கள் ராமன் கான் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லை, ராவணனை பலவாறு பங்கப்படுத்தியவன் கார்த்தவீரியார்ஜுனன். அந்த கார்த்தவீரியார்ஜுனுடைய கைகளை எல்லாம் ஆயிரம் கைகளையும் வெட்டினார் யாரு? பரசுராமன். பரசுராமன் ராமனாலே பங்கப்பட்டான். சீதாயினுடைய விவாகம் முடிஞ்சு திருப்பி அயோத்திக்கு வரக்கூடிய காலத்திலே பரசுராமன் வரான். பரசுராமன் வந்து ராமன் எடுத்து கேட்கிறான், நீ என்னவோ வந்து சிவதனுஷை உடைச்சிட்டு அது ஏற்கனவே உடைஞ்சு போயிருக்கு, தனுஷை உடைச்சுட்டு நீ பெரிய வீரன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு இருக்கே, என்னிடத்துல நாராயண தனுசு இருக்கு, அதை நீ நானே ஏத்துறையான்னு கேட்டேன். அதுக்கு என்ன குடுன்னு நானே ஏத்துட்டேன். ஏத்தின என் வில் வலி கண்டு போவென் எதிர் வந்தான். பரசுராமன் எப்படின்னா, என்னுடைய வில்லுடைய வலி என்னன்றதை பார்த்துட்டு போ, உடஞ்ச தனுசை உடச்சுட்டியடா, இருப்பாரு இப்போ அந்த நாராயண தனுசுல ஏத்துன்னு கேட்கறான். நானே ஏத்துறேன். என் வில் வலி கண்டு போவென் எதிர் வந்தான் தன் வில்லினோடும் தவத்தை எதிர்வாங்கி. அதை நாராயண தனுசு ஏத்தினான். ஏத்திட்டு என்ன பண்ணுதோ, இந்த பான பிரயோகம் பண்ணி உன்னை முடிச்சு விட்டோமா, உன் காலை உடச்சு விட்டோமான்னு கேட்டான். இல்ல இல்ல, அதெல்லாம் நான் எங்கேயாவது தபஸ் பண்ணிட்டு போயிடுறேன், என்னுடைய தபஸனுடைய புண்ணியத்தை எல்லாம் உனக்கு கொடுத்துட்டு போயிடுறேன்ட்டு கொடுத்துட்டு போயிட்டான். அப்படிப்பட்ட பரசுராமனையை முடித்தவனாய் கார்த்தவீரியார்ஜுனன், ராவணனை வந்து வந்து துவம்சம் பண்ண கார்த்தவீரியார்ஜுனன், கார்த்தவீரியார்ஜுனனை முடிச்ச வந்து பல பரசுராமன், பரசுராமனுடைய கர்வத்தை பங்கம் பண்ணினமாய் இருக்கக்கூடியவன் ராமன். அப்படி இருக்கக்கூடியவன் ராவணனை முடிக்கிறது ஒரு கஷ்டமா அப்படின்னு கேட்டால் ஒன்றும் கஷ்டமே இல்லை, இது சுலபமா பண்ணிருக்கலாமே. அப்படி அப்போ என்ன பண்ணோம், காலம் தாழ்த்தினான் அப்படின்னா சில விஷயங்களை அந்த இடத்துல ஆராய்ச்சி பண்ண வேண்டும் தெரிவிக்கிறார்கள். சூர்பனைய ஜன வந்து சூர்பனை என்ன பண்ணான், பஞ்சவடியில சூர்பனுடைய மூக்கை அறுத்தான்.
அப்ப என்ன பண்றாரு, உடனே வந்து நேர ஜனஸ்தானத்துக்கு ஓடுறா. அங்க போய் கரண் தூஷணன் இருக்கக்கூடிய தன்னுடைய தமையன்மார்கள் தான் இந்த செய்திகள்லாம் சொல்லி அழறான். நீங்களெல்லாம் போய் அவனை முடிஞ்சு போகணும். அவன் ஒருத்தர் ரெண்டு பேரும் நம்மள இந்த கரதூஷணாதிகள் என்ன பண்ணாங்க, பதினாலாயிரம் ராட்சதர்களை அனுப்பினார்கள். ராமன் ஒத்தனாக நின்று கொண்டான். அப்போ சொல்றா, சதுர்தச சகசிராணி ரகசாம் பீம கர்மணாம் ஏகஸ்ச ராமோ தர்மாத்மா கதம் யுத்தம் பவிஷ்யதி. ஏகஸ்ச ராமஹா, ஒரே ஒரு ராமன் இருக்கான். பத்து பக்கம் எதிர்பக்கம் சண்டை போடுறாங்க. சதுர்தச சகசிராணி பதினாலாயிரம் பேர் நிற்கிறான். கதம் யுத்தம், இந்த யுத்தம் எப்படி நடக்க போறதும், ராமனுக்கு என்ன ஆக போறதுன்னு முனிவர்கள் எல்லாம் வயிறு பிடித்தார்கள்னு சொல்லக்கூடியதா இருக்கிறது. ஆனால் என்ன பண்ணான், அவலீலையாக முடித்தான்னு சொல்லக்கூடியதா இருக்கு. எல்லாரையும் ஒரே இது முடித்தானே, அப்படிப்பட்டவன் என்ன அவன் வீரியத்துக்கு குறைவா அப்படின்னு தெரிவிக்கிறார். ஆனா அதுக்கு மேல ராவணன் வந்து ஏன் அப்படி முடிக்கல அப்படின்னு கேட்டால், பெருமாளே ஒரு ஸ்லோகம் பண்றார். பெருமாள் சொல்றதாக வால்மீகி யுத்த காண்டத்திலே ஒரு ஸ்லோகம், ரொம்ப அற்புதமான ஸ்லோகம், ரொம்ப அழகான அர்த்தத்தை காட்டுகிறார் நம்பிள்ளைன்ற ஆசாகிறது. மரணாந்தானி வைராணி நிர்வృத்தம் ந பிரயோஜனம் கிரியதாம் பஸ்ய சம்ஸ்காரோ மமாப்யேஷ யதா தவ. யுத்தத்துல யுத்த பூமியில ராவணனை வந்து முடிச்சுட்டார் ராமன். அப்புறம் என்ன பண்றார், விபீஷணனை பார்த்து சொல்றார், வந்து இந்த ராவணனுக்கு ஈமச்சடங்கெல்லாம் பண்ணுன்றார். விபீஷணன் சொல்ற, மகா பாபி சிறுகுடல் கனிவாய் திருவினை பிரித்த கொடுமையில் கடுமிசை அரக்கன். என்ன ராமா, பிராட்டி உனக்கு உயிர்நிலையாக இருக்கக்கூடிய பிராட்டி அவளை பிரித்த பாபி இவன், இவனுக்கு போய் ஈமச்சடங்கு பண்ணிடுறேன், நான் பண்ணவே மாட்டேன் என்பதை நிற்கிறான். ஆனால் இந்த ஸ்தோத்திரத்துல வால்மீகி ராமாயணத்துல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் பார்த்தாலே ஓரளவுக்கு சம்ஸ்கிருத விற்பத்தி இருந்தா அர்த்தம் தெரிஞ்சிடும். சாதாரண அர்த்தம் சொல்லக்கூடியவர்கள் எப்படி சொல்வார்கள்னா, உடனே ராமன் சொன்னா நீ பண்ணு. அர்த்தம் எப்படி சொல்வார்கள்னா, ஒருத்தன்கிட்ட இருக்கக்கூடிய பகைமை இருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் அவனோட மரண பரியந்தம் வரை தான் பகை. பெரியாழ்வார் கூடி கூடி உத்தார்கள் இருந்து குத்தம் நிற்க நற்றங்கள் பறைந்து. நேத்துக்கு ராத்திரி வரைக்கும் அங்க ஒருத்தரோட சண்டை, இன்னைக்கு காலத்தால அவர் மதம் வச்சுட்டான்னு தெரிஞ்ச உடனே அவர் போனார். எப்பா எப்பேற்பட்ட மனுஷன் பாரு, நேத்துக்கு ராத்திரி வரைக்கும் என்னடா அவர் எப்படி வச்சிருந்தியாடா, அது நேத்துக்கு போயிட்டாரு, இனிமேட்டு அப்படிதான் சொல்ல முடியுமா? குடி கூடி உற்றார்கள் இருந்து குற்றம் நிற்க நற்றங்கள் பறைந்து. நத்தத்தையா ஒருத்த போயிட்டான்னா அவருடைய நன்மையை இப்படிதான் சொல்லணுமே தவிர தீயதை யாருமே சொல்றது இல்லையே. எப்பேற்பட்ட பாபிகளும் சொல்ல மாட்டான். அப்ப சொல்லுகிறார்கள் விபீஷணா, நமக்கு ராமன் நமக்கு என்ன ராவணனா ராமன் இடத்துல ராவணன் இடத்துல ஆக வேண்டிய காரியம் என்ன? பிராட்டியை நம்ம கை கொள்ள வேண்டும், அவனை முடிக்க வேணும். ரெண்டு காரியம் முடிஞ்சு போச்சு, நமக்கு என்ன இனிமேட்டு பார்க்க, அவனும் முடிஞ்சு போயிட்டான், அதனால விட்டுடலாம், அவனை ஜீவச்சடங்கை பண்ணு அப்படின்னு அர்த்தம் சொல்றான்.
ஆனால் இது சரியான அர்த்தம் இல்லைன்ற நம்பிள்ளை மகாச்சாரியர் ராமனுடைய திருவுள்ளத்துக்கு பாங்கான அர்த்தம் இது இல்லைன்னு தெரிவிக்கிறார். அப்ப என்ன அப்படிங்கிற அப்ப என்ன அர்த்தம் இவ்விடத்துல அப்படின்னு கேட்கறார். ஏன்னா விபீஷணன் ராமனிடத்திலே வந்து சரணடைகிறான். சரணடையக்கூடிய காலத்திலே எல்லாரும் என்ன சொல்றார்கள், அந்த சுக்ரீவாதிகள் மொத்த பேரும் விபீஷணனா வந்து ராவணனுடைய ராவணனுடைய தம்பி, அவன் தீயவன், அவனை சேர்த்துக்க கூடாது. அனுமான் என்ன சொல்றான், அவன் நல்லவன், அதனால சேர்த்துக்கோன்றான். பெரிய விசாரம் நடக்குது. ஆனால் எம்பெருமான் அங்கீகாரம் பண்ணிட்டான் விபீஷணன். அப்ப என்ன சொல்றார், சுக்ரீவனையே அனுப்புறார், போய் ராவணனை கூட்டுன்னு வா, அந்த விபீஷணனை கூட்டுன்னு வாடுறான். அனயைனம் ஹரிசிரேஷ்ட தத்தமஸ்ய அபயம் மம மயா, என்னாலே விபீஷணனுக்கு அபயம் கொடுக்கப்பட்டது, அவனை அழைத்து வா, குரக்கு குரங்குகளுக்கு அரசனே சுக்ரீவனே இப்ப அழைத்து வான்னு சொல்லிட்டான். அப்ப போகக்கூடிய காலத்துல என்ன சொல்றார் அவனை, விபீஷணோ வா சுக்ரீவா எதிவா போனவனை கூப்பிடுறாரு, திருப்பி கூப்பிடுறாரு. வந்திருக்கும் விபீஷணனோ இல்ல ராவணனோ எவன் இருந்தாலும் விட்டுறாதே, வந்தவன் எவனா இருந்தாலும் கூப்பிட்டு வந்துடும், அவனை நான் அங்கீகாரம் பண்றதுன்னு முடிவு கட்டிட்டேன். அப்போ என்ன நமக்கு தெரியறது, ராமனுக்கு என்ன அவன் உள்ளத்துல இருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு கேட்டால், வந்திருக்கவன் ராவணனா இருந்தாலும் அவனை அங்கீகாரம் பண்ணிவிட வேணும்ன்ற எண்ணம் அவனுக்கு இருந்தது. அப்போ அவனிடத்துல ராவணன் திறத்துல வந்து அவனுக்கு பகைமை, ராமனுக்கு ராவணன் திறத்திலே பகைமை அந்த சாகும் பரியந்தம் வரைதான் இருந்தது அப்படின்னா தப்பான வழக்கு. ஏன்னா ராமனுக்கு எந்த காலத்திலும் ராவணன் திறத்திலே அவன் எவ்வளவோ தீமைகளை செய்தாலும் அவன் திறத்திலே ராமனுக்கு எந்த விதமான தப்பற தவறான எண்ணம் இல்லை. அவனை எப்படியாவது வாழ வைக்கணும்னு தான் நினைத்தான். அப்போ இந்த மாதிரி அர்த்தம் சொல்லக்கூடாதுன்னு. அப்போ இதுக்கு சரியான அர்த்தம் என்னன்னு தெரியாது. விபீஷணனிடத்துல ராமன் சொல்றாராம், இந்த ராவணன் உயிரோடு ஜீவித்திருக்கக்கூடிய நாட்களிலே இவனுக்கு இந்த நன்மைகள் எல்லாம் பண்ணணும்னு நான் நினைச்சிருந்தேன். அப்படிப்பட்ட நன்மைகளை எதுவும் பண்ண விடாத இவன் என்ன பண்ணான், எல்லாத்தையும் தடுத்துட்டான். எப்படிப்பட்ட தீமைகள்லாம் நமக்கு பண்ணிருக்கான். பிராட்டியை நம்மிடத்து சீதா பிராட்டியை பிரித்தான். ஜடாயு மகாராஜன் நமக்கு தந்தை போல இருந்த ஜடாயு மகாராஜ் அவர்களுடைய உயிரை வந்து இது பண்ணான், கொன்றான். அது மட்டும் இல்ல, மகரிஷிகள் அவர்களை வந்து அந்த யாகங்கள் யஜ்ஞங்கள் எதுவும் பண்ண விடாத அவர்கள் குடியிருப்புகளை எல்லாம் அழித்தான். இப்படி எல்லாம் எவ்வளவு வந்து வந்து தீமையான நமக்கு பகைமையான காரியங்கள் சாகிற வரையில் செய்து கொண்டே இருந்தான் இந்த ராவணன். ஆனால் இனிமேல் அந்த மாதிரியான காரியம் அவன் பண்ணுவானா, பண்ண போறது இல்லையே. அப்போ வைர காரியங்கள் இனிமேல் பகைமையான தீய செயல்கள் எதுவும் அவன் பண்ண போறது இல்லை. நிர்விருத்தம் ந பிரயோஜனம் தான் உயிரான வார்த்தை. அவர் சொல்றாரு, இவனை முடிக்க வேண்டியது பிரயோஜனம், அது நிறைவேறி விட்டதுன்னு சொல்றது அப்படி கிடையாது. இவன் ஜீவித்திருக்கக்கூடிய நாட்களிலேயே பலவிதமான நன்மைகளை இவனுக்கு பண்ணணும்னு நினைச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, நம்ம பண்ணக்கூடிய நன்மைகளை இவன் விலக்காமல் இருக்க வேண்டும்.
அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம். ஆனா அது நினைக்க நடக்கவே இல்லையே. அப்போ பகவான் எப்படிப்பட்டவனா இருக்கான்? எல்லார்களுக்கும் நன்மை புரிய வேண்டும். இயற்கையாகவே நம்ம பண்ற ஒண்ணத்தை வச்சு பண்றது கிடையாது. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பண்றோம்னா அது ஒரு சம்பந்தம் இருக்கு. ஆனால் பகவான் நமக்கு பண்ணக்கூடிய கடாட்சத்துக்கு பேர் என்ன? நிர்ஹேதுக கடாட்சம், ஒரு காரணமின்றி பண்ணக்கூடிய கடாட்சம், அனுகிரகம். அது போல வந்து எல்லாருக்கும் பண்ணணும்னு நினைக்கிறான். சர்வஜோபி சர்வஜோபி தேவேசா சதா காருணிகோபி சன் சம்சார தந்திரமாஹித்வான் ரக்ஷாபேக்ஷாம் பிரதீக்ஷதேன்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. ஆனால் சேத்தனர்களிடத்துல எம்பெருமான் ஒரு இதை ஏற்பாடு, ஒரு நன்மையை பண்ணணும்னா ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறான். அப்படி என்ன எதிர்பார்க்கிறான்? கர்மயோகமா, ஞான யோகமா, பக்தி யோகமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கூட பண்ணா பண்ணாது போறேன், அதை பத்தி கூட அவன் எதிர்பார்க்கறது இல்லை. நான் நன்மையை பண்ணக்கூடிய காலத்திலே நான் பண்ணக்கூடிய நன்மையை விலக்காது இருக்க வேண்டும். பிரதிஷேதம்னு தெரிவிக்கிறார். பிரதிஷேதம்னா விலக்கு கை. எம்பெருமான் பண்ணக்கூடிய நன்மைகளை விலக்கு பேரு என்ன? பிரதிஷேதம் பேரு. அதுக்கு எதிர்முறையா இருக்கக்கூடியது என்ன? அப்பிரதிஷேதம். எம்பெருமான் ஒரு நன்மையை பண்ணுகிறானா அதை விலக்கக்கூடாது, அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு தெரிவிக்கிறார். அப்ப என்ன ராமன் சொல்றாராம், நான் இவனுக்கு பல நன்மைகளை பண்ணக்கூடிய காலத்திலே அவன் என்ன பண்ணான்? எல்லாவற்றையும் தடுத்தானே, ஐயோ நான் இவனுக்கு நன்மையை பண்ண முடியலன்னு ராமன் பலவாறு கண்ணீர் விட்டானா. அதுக்கப்புறம் என்னாச்சு? இப்போ ஒரு நிலைமைக்கு வந்துட்டான். அந்த நிலைமையில இனிமேல்ட்ட நான் பண்ணக்கூடிய நன்மைகளை எதுவும் வந்து இவனால தடுக்க முடியாது. அப்ப ஈமச்சடங்குன்னு சொல்லக்கூடியது எப்பேற்பட்டது? ஒரு சம்ஸ்காரம்னு தான் தெரிவிக்கிறார். பெரியவர்களுக்கு பண்ணக்கூடியது எம்பெருமானுக்கு வந்து நம்ம தொண்டு பண்றதை கைங்கரியம்னு சொல்றோம். அதே மாதிரி பித்திருக்களுக்கு நம்ம பண்ணக்கூடியது கூட என்ன சொல்றோம்? அப்பா ஒருத்தர் ஒரு வீட்டுல ஒரு ஒருத்தருக்கு அப்பா தவறி போயிட்டோம்னா அப்பா கைங்கரியம் தான் நன்னா ஆச்சான்னு கேட்கிறோம். அப்ப பகவானுக்கு பண்ணக்கூடிய தொண்டை போல அதே சப்தத்தால எதையும் இது பண்றோமே. அப்போ நம்ம இப்போ பண்ணக்கூடிய நன்மை இந்த இந்த ஈமச்சடங்குன்னு சொல்லக்கூடிய இந்த சம்ஸ்காரத்தை இழக்கக்கூடிய இதுல இல்லை, அந்த நன்மையாவது இவன் அடையட்டும், அதனால அதை நீ பண்ணுன்னு தெரிவிக்கிறார். அது மட்டும் இல்லை, இப்போ நீ விபீஷணா நீ இவனுக்கு இந்த நன்மையை நீ பண்ணுவதற்கு தவறினாயே ஆனால் உன் பொருட்டு நானே வந்து ராவணனுக்கு அந்திம சம்ஸ்காரத்தை பண்ணுவேன்னு ராமன் தெரிவித்தான் என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது காட்டுகிறார். அப்போ ராமன் வந்து காலம் தாழ்த்தினான் அப்படின்னா எதுக்காக காலம் தாழ்த்தினான்னா எக்காடு மட்டுமாவது ராவணனை தன் வழிக்கு கொண்டு வர வேணும் அப்படின்னு நினைக்கிறான். அது நடக்கல. அதனால கடைசி சமயத்திலாவது எதே கடைசியில வந்து அந்த அந்திம சம்ஸ்காரம்னு சொல்லக்கூடிய நன்மையை விளக்கக்கூடிய தன்மையினா தன்மையனாய் ராவணன் இல்லை, அந்த நன்மையாவது அவனுக்கு செய்வோம், அந்த நன்மையை செய்ய வேண்டும் விபீஷணனிடத்திலே பிரார்த்தனை செய்தார்னு காட்டக்கூடியதாக இருக்கிறது காட்டுகிறார்.